இயந்திர கோளாறால் டோஹா கோலாலம்பூர் விமானம் இருபத்தி நான்கு மணி நேரம் தாமதம். பயணிகளிடம் மன்னிப்பு கோரியது மாஸ். ஜோஹர் பாரு ரயில் தண்டவாளத்தில் தலையில்லாத ஆடவரின் சடலம் கண்டெடுப்பு. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் அடுத்த தொகுப்பாளர் நடிகர் விஜய் சேதுபதியா? வலுக்கும் ஆருடங்கள். மலேசியாவில் மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் போக்குவரத்து அபராதம் செலுத்தாத சிங்கப்பூரியர்கள். மயில் கறி சமைப்பது எப்படி? காணொளி வெளியிட்டவர் கைது.
விமானம் தாமதமானதால் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு விமான நிலையத்திலேயே பயணிகள் தவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதற்காக மலேசிய ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் மன்னிப்பு கோரியுள்ளது. ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி கத்தாரின் டோஹாவிலிருந்து கோலாலம்பூர் புறப்படவிருந்த எம் எச் ஒன்று ஆறு ஐந்து விமானம் தாமதமானதற்கு இயந்திர கோளாறே காரணம். துரதிருஷ்டவசமாக அடுத்தடுத்த புறப்பாடுகளும் பாதிக்கப்பட்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் மலேசிய ஏர்லைன்ஸ் விளக்கியிருக்கிறது. விமான இயந்திர கோளாறுகள் சரி செய்யப்பட்டு எதிர்காலத்தில் இதுபோன்ற இடையூறுகள் ஏற்படாதிருப்பது உறுதி செய்யப்படும் என்றும் அது உத்தரவாதம் அளித்தது. பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு கத்தார் ஏர்வேஸ் விமானத்தில் முன்பதிவுகள் செய்வதற்கான வாய்ப்பும் தங்கும் இடமும் உணவுகளும் ஏற்பாடு செய்து தரப்பட்டதையும் மலேசிய ஏர்லைன்ஸ் உறுதிப்படுத்தியது. அவ்விமானம் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு தாமதமானதால் பயணிகள் சினமடைந்த கூச்சலிட்ட வீடியோக்கள் முன்னதாக சமூக ஊடகங்களில் வைரலானது குறிப்பிடத்தக்கது. விமானம் தாமதமானது தொடர்பான தகவல் பரிமாற்றமும் சுமூகமாக இல்லை என சில பயணிகள் குற்றம் சாட்டியிருந்தனர். மலேசியாவில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதுடன் அபராதமும் செலுத்தாத வெளிநாட்டினரில் பெரும்பாலானோர் சிங்கப்பூரியர்களாவர். முப்பத்தையாயிரத்து பதினோரு போக்குவரத்து சம்மன்களில் ஏறத்தாழ மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் அபராதம் இன்னும் சிங்கப்பூரியர்களால் செலுத்தப்படவில்லை என்று கணக்கிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து சமிக்ஞை விளக்கை மீறுவது, அவசர நிலை சாலை தடத்தில் வாகனம் ஓட்டுவது, சாலையின் இரட்டை கோட்டை கடந்து செல்வது, வாகனம் ஓட்டிக்கொண்டே கைபேசியை பயன்படுத்துவது, வேக வரம்பை மீறுவது போன்ற விதி மீறல்களுக்கான அபராதங்கள் செலுத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இன்னும் செலுத்தப்படாத அபராதங்கள் குறித்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு மீண்டும் நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்படும் என்று மலேசிய போக்குவரத்து விதிமீறல்கள் புலனாய்வு அமலாக்கத்துறையின் இயக்குநர் மொஹமட் யுஸ்ரி அசான் பஸ்ரி தெரிவித்திருக்கிறார். அபராதத்தை செலுத்தாவிடில் மலேசியாவில் வாகனம் ஓட்ட தடை விதிக்கப்படலாம். ஆகையால் அப்படி ஒரு நிலை ஏற்படுவதற்கு முன்பு அபராதத்தை செலுத்திவிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
ஸ்ரீ இஸ்கண்டார் பேராக்கில் சாலை பராமரிப்பு பணியாளர்கள் சாலையில் கோடுகளை வரைவதற்கு வீட்டிற்கு பயன்படுத்தும் சாயத்தை பயன்படுத்தியதாக கூறி புகைப்படம் ஒன்று சமூக ஊடகத்தில் வைரலாகியுள்ளது. முகநூலில் பகிரப்பட்டுள்ள அந்த புகைப்படத்தில் இரண்டு தொழிலாளர்கள் கட்டிடங்கள் அல்லது வீடுகளுக்கு பயன்படுத்தும் நன்கு அறியப்பட்ட பிராண்ட் சாயத்தை தீட்டுவதை காண முடிகிறது. குறிப்பிட்ட விவரக்குறிப்புகளை பின்பற்றாமல் பணிகளை செய்யும் பராமரிப்பு ஒப்பந்தக்காரர்களின் நடவடிக்கைகள் குறித்து அந்த பதிவின் கீழ் வலைதளவாசிகள் பல்வேறு கருத்து பதிவுகளால் வெளுத்து வாங்கி வருகின்றனர். சிலாங்கூர் பூச்சோங்கில் தேவாலயத்தில் வைத்து பதிமூன்று வயது சிறுவனை பாலியல் துன்புறுத்தல் செய்த சந்தேகத்தின் பேரில் பாதிரியார் கைதாகியுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுவனிடமிருந்து புகார் கிடைக்கப்பெற்றதை அடுத்து பூச்சோங்கிலுள்ள ஓர் உணவகத்தில் இருபத்தி ஏழு வயதான அந்நபர் கைதானார். விசாரணைக்காக அந்த ஆடவர் தடுத்து வைக்கப்படுவார் என சுபாங் ஜெயா போலீஸ் தலைவர் ஒன் அஸ்லான் ஒன் மமாட் தெரிவித்தார். கடந்த ஜூன் ஜூலை மாதங்களில் பண்டார் புக்கெட் பூச்சோங்கில் உள்ள தேவாலயத்தின் படுக்கை அறையில் வைத்து அந்த சந்தேக நபர் பாலியல் ரீதியாக தன்னை துன்புறுத்தியதாக புகார்தாரர் போலீசில் புகார் செய்துள்ளார். ஈராயிரத்து பதினேழு சிறார் பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. பாகோவில் மூவர் படுகொலைக்கு காரணமாக அவர்களது வீட்டிற்கு தீ வைத்த குற்றத்திற்காக முக்கிய சந்தேக பேர்வழி மூன்று நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தண்டனை சட்டத்தின் முன்னூற்று இரண்டு, நானூற்று முப்பத்தாறு மற்றும் முன்னூற்று இருபத்தி ஆறாவது பிரிவின் கீழ் விசாரணை மேற்கொள்ளும் பொருட்டு அந்த நாற்பத்தி எட்டு வயது ஆடவனை தடுத்து வைக்கும் உத்தரவை மேஜிஸ்ட்ரேட் ஃபத்தின் டலிலா கலிட் பிறப்பித்தார். கொலையுண்ட இருவரின் மூத்த மகனான அந்த சந்தேக பெருவழி போலீஸ் அதிகாரிகளுடன் கடுமையான பாதுகாப்புடன் இன்று காலை மணி ஒன்பது பதிமூன்று அளவில் மூவார் நீதிமன்ற வளாகம் கொண்டு வரப்பட்டார். அந்த சந்தேக பேர்வழி இன்று அதிகாலை ஒரு மணியளவில் கோலாலம்பூர் புக்கிட் பின்தாங்கில் துணி பையுடன் தனியாக திரிந்து கொண்டிருந்த போது கைதானான். கடந்த வெள்ளிக்கிழமை கொலை மற்றும் வீட்டிற்கு தீ வைத்த சம்பவத்தை தொடர்ந்து அங்கிருந்து வெளியேறி தனது மோட்டார் சைக்கிளை மூவார் பஸ் நிலையத்தில் நிறுத்திவிட்டு பஸ் மூலம் கோலாலம்பூருக்கு புறப்பட்டதாக தெரிகிறது. அந்த ஆடவன் டிபிஎஸ் பஸ் முனையத்தில் பஸ்ஸிலிருந்து இறங்கும் சிசிடிவி காணொலியை போலீஸ் கண்டதைத் தொடர்ந்து அவன் கோலாலம்பூரில் கைதானான். பாகோ கம்புங் பாயா ரெட்டானில் உள்ள ஒரு வீட்டில் தீ ஏற்பட்டதைத் தொடர்ந்து அந்த குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று உறுப்பினர்கள் உயிரிழந்தனர்.
ஜொகூர் பாரு கம்போங் மஸ்ஜித் ஜாலன் சுக்ரியாவில் உள்ள ரயில் தண்டவாளத்தில் ஆடவருடையது என நம்பப்படும் தலையில்லா முண்டம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. முழுமையற்ற அச்சடலத்தை செவ்வாய்க்கிழமை காலை பொதுமக்கள் கண்டு போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். ரயில் தண்டவாளத்தை கடக்கும்போது மோதப்பட்டு அந்நபர் உயிரிழந்திருக்கலாம் என தென் ஜொகூர் பாரு மாவட்ட போலீஸ் தலைவர் ஏ சி பி ரவ் ஸ்லாமட் கூறினார்.
முப்பது வயதிலிருந்து நாற்பது வயதிலானவர் என நம்பப்படும் அந்நபர் மாநிறம் கொண்டவர் என்றும் முதுகில் சீன நாகத்தை பச்சை குத்தி இருப்பதாகவும் போலீஸ் அடையாளம் கூறியது. சம்பவ இடத்தில் குற்றச்செயல் நடைபெற்றதற்கான தடயங்கள் எதுவும் போலீசின் தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்படவில்லை. இதையடுத்து அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தோர் அருகில் உள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொண்டு உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
விஜய் தொலைக்காட்சியின் பிரபல பிக் பாஸ் நிகழ்ச்சியை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது குறித்து விரைவிலேயே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அச்செய்தி எந்த அளவுக்கு உண்மை என தெரியவில்லை. முன்னதாக நடிகை ரம்யா கிருஷ்ணன், நடிகர்கள் அர்ஜுன், சரத்குமார், அரவிந்த் சாமி, சிம்பு உள்ளிட்டோரின் பெயர்களும் அடிபட்டன. ரம்யா கிருஷ்ணனும் சிம்புவும் ஏற்கனவே பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி இருப்பதால் அவர்களுக்கு கூடுதல் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விஜய் சேதுபதியின் பெயர் அடிபட தொடங்கியுள்ளது. ஏற்கனவே ஒப்புக்கொண்ட படங்களை முடித்துக் கொடுக்க வேண்டியிருப்பதால் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து கனத்த இதயத்துடன் விலகுவதாக நடிகர் கமலஹாசன் அண்மையில் அறிவித்திருந்தார். இதையடுத்து எதிர்வரும் எட்டாவது சீசனில் யார் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் என்ற எதிர்பார்ப்பு பிக் பாஸ் ரசிகர்களிடையே அதிகரித்து வருகிறது. ஹைதராபாத்தில் சமூக ஊடகத்தில் அதிக பார்வையாளர்களை பெறும் ஆசையில் மயில் கறி செய்வது எப்படி என சமையல் காணொலி வெளியிட்ட யூடியூபர் சிறையில் அடைக்கப்பட்டார். YouTube சமூக ஊடகத்தில் அதிக எண்ணிக்கையிலான பார்வையாளர்களை பெறும் காணொலிகளுக்கு அதிக வருவாய் கிடைப்பதால் பரபரப்புக்காக காணொலி போடும் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் தெலுங்கானாவைச் சேர்ந்த யூடியூபர் ஒருவர் தற்போது சிக்கலில் சிக்கியுள்ளார். இவர் சமீபத்தில் வெளியிட்ட காணொலி ஒன்றில் மயில் கறி சமைப்பது எப்படி என விவரமாக செயல்முறை விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்த தகவல் அறிந்த போலீசார் அந்த ஆடவனை கைது செய்தனர். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்திய தேசிய பறவையான மயில் பாதுகாக்கப்பட்ட உயிரினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை வேட்டையாடுவது, உண்பது வனத்துறை பாதுகாப்பு சட்டத்தின்படி கடும் குற்றமாக கருதப்படுகிறது.